ஹாய் மக்களே, பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோமதி வந்து உங்கள் பொண்ணு எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க, ஏங்க நீங்கள் இவ்வளோ மறைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க மக்களே. கோழி ஏன் இப்படிலாம் இப்படி போய் சொல்கிறீங்க, இந்த டீச்சர் அம்மா அப்படி இப்படின்னு போய் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் மயிலோட அப்பா அம்மா கூட நாங்கள் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு ஊற்றுறாங்க மக்களே. இத்தனை பேர் நிறைய உச்ச ப பொண்ணுங்களுக்கெல்லாம் இவ கூட படித்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் நாங்கள் இப்படி சொல்கிற ஆயிரம் சொல்லி ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் சொ சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் பாண்டியன் வந்து கூப்பிட்டு, என் பையனோட ரெண்டு வயசு பெரியதாக இருக்குது பரவாயில்லைங்க, படிக்கல ப்ளஸ் டூ இருந்தால் படிச்சுக்கிறேன் அதுவும் பரவாயில்லைங்க, அதுக்கப்புறம் குழந்தை இல்லைன்னு அதுவும் பரவாயில்ல, இதெல்லாம் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நான் சொல்லியிருந்தா நாங்கள் என்ன எங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துன்னு போகிறோம், இல்லைன்னா இல்லைன்னு போகிறோம், அதுக்கு ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்க, இப்படிலாம் பொய் சொன்னது என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க மக்கள். இல்லை இல்லை சம்மந்தி, மயில் அவங்க அப்பா சொல்கிறாங்க, இல்லை சம்மந்தி எங்கள் பொண்ணுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, அதனால தான் நாங்கள் இப்படிலாம் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மக்களே. இதுக்கப்புறம் எனக்கு இது எல்லாம் வேணாம், இது எல்லாம் ஏன் என்கிட்ட மறைச்சிங்க, எல்லாம் இருந்தால் கூட பரவாயில்ல, இப்படி ஏன் இப்படி மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. மறைச்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மயிலாங்க அப்பா சொல்கிறாங்க மக்களே. இதுக்கப்புறம் நடக்க போகிறது வந்து நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு வீடியோவை நான் நாளைக்கு காத்தால அப்டேட் பண்ணுறேன். இதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் சென்ராஜ். பாய்.